எங்கம்மா வெட்டிட்டு இருக்கிற? கண்ணே தெரியல.
இது என்ன இங்கே தான் சாமி எல்லாம் போதர் ஆட்டு கிடக்குதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எங்களுக்கு மசால் பிள்ளை எவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சுன்னு. வெட்டி போடவே இல்லை, தீவனம் இல்லை தீவனம் இல்லைன்னு இதை வெட்டி போடாமே விட்டுட்டேம்மா.
ஆமாம்.
தீவனம் இல்லைன்னு புலம்புறோம், ஆனால் இதை வெட்டி வெட்டி போடாமல் விட்டு இங்கே பாருங்க நல்லா காடு மாதிரி வளர்ந்துருச்சு, புதரு மாற. இது வேற சூடு அப்படின்னு வேற ஒரு சிலர் சொல்லி பயப்படுத்துனாங்களா, அதனால் கண்ணுக்குட்டிக்கு போடவே இல்லை. அப்புறம் இப்போ டாக்டர் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை போடுங்கன்ட்டாங்களாம்மா. கள்ளக்கொடி தான் சூடு அப்படின்னாங்களாம்மா, அதனால் வெட்டிட்டு இருக்கிறாங்க. இங்கே வா சாமி, இங்கே வா. ஆராதனா குட்டிக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபீவர் 3 நாளாக 4 நாள் ஆச்சு ஃபீவர். துணி கீழே போடு. ஸ்கூலுக்கு போகலை. ஸ்கூல் ஜாயின் பண்ண நாள்லேருந்து ஒரு நாள் கூட லீவ் போடாமல் போயிட்டு இருந்துச்சு. அழுதுகிட்டேவாவது போயிடுவாங்க, எதுக்குமே லீவே போடல. ஆனால் இப்போ உடம்பு சரியில்லைன்னு தொடர்ந்து இப்போ 2 நாள் லீவு. இன்னைக்கோட லீவு நாளில் சனி ஞாயிறும் ஃபீவரு. ஏம்மா இந்த சைடு வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, வெயில் அடிக்குது. வா நில்லு, இங்கே பாரு. காய்ச்சல் போயிடுச்சா? எப்படி சொன்ன? ஃபீவர்
பார்த்தேன் ரொம்ப போச்சிடும்.
ஆ மாத்திரை போட்டுனாட்டி போயிடுச்சாமா. மாத்திரை டானிக் சொல்லு. இங்கே வா, அங்கே போகக்கூடாது ஈரத்துக்குள்ளே. இங்கே வா, சப்பல் போடாம இங்கே வா. ஆயா வருவாங்க, இங்கே வா. நீ இதில் வா, இதில் வா. ஏய் வாங்க, இங்கே வா. நானே இங்கே சேர் போட்டு உட்காருன்னு சொன்னா
போ, வெயில் போகாது. உடம்புக்கு நல்லா இருக்கிற போது வெயில் போகாது சாமி. போ,
போ, மறுபடியும் ஃபீவர்.
உடம்புக்கு நல்லா இராத,
பாப்பா அங்கே போங்க.
உடம்பு சரியில்லாத போதெல்லாம் வெயில் சுத்தாது.
வெட்டுறதா அப்படியே போட்டுடலாமா?
அப்படியே போட்டுருது எனக்கு. இது என்ன வெட்டிட்டு இருக்கிறது தோட்டம்.
சரி. ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து காயத்ரி அக்கா போய் பார்க்கலையா பார்க்கலையான்னு திட்டுறீங்க. இங்கே பாருங்க எத்தனை வேலைகள் எங்களுக்கு இருக்குதுன்னு.
சமாதானம் ஆயிட்டாங்க.
சமாதானம் ஆயிட்டாங்க.
கம்முன்னு அமைதியாக நல்லா தான் இருக்கிறாங்க.
இப்போ பாருங்க, எங்கள் அம்மா இதை வெட்டி போட்டு நீ ஸ்கூலுக்கு கிளம்புற கரெக்டாக இருக்குது. நான் ஆராதனா குட்டிக்கு ஃபீவர் பார்க்கணும்.
ஆமாம்,
துணியெல்லாம் பாருங்கண்ணா, ட்ரெஸ் எல்லாம் ஊருக்கு போனது, யூனிஃபார்ம் எல்லாம் துவைக்காம இருக்குது, அது இப்போ துவைக்கணும். பாத்திரமெல்லாம் கழுவணும். இப்போ சாப்பாட்டு வேலை ஒன்று தான் முடிஞ்சிருக்குது. பாத்திரம் கழுவி வைக்கணும், துணி துவைக்கணும், ஆராதனாக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
ஊர்பட்ட வேலைங்க நண்பர்களே.
அப்புறம் ஆடு மாடெல்லாம் போய் பிடிச்சிட்டு வரணும்.
நிற்கவே நேரம் இல்லைங்க. நான் சீக்கிரம் கிளம்போன், மணி 8:30 ஆகிட்டு இருக்குதுங்க. நீ வண்டி எடுத்தா சீக்கிரமா.
ஆடு மாடு பிடிச்சிட்டு வந்து கட்டணும். இதுக்கே எனக்கு டைம் பார்த்தீங்கன்னா 12 1 மணி ஆயிடுது. அப்புறம் எங்கேயும் ஃப்ரெண்ட்ஸ் போகிற மாதிரி இருக்குது. மறுபடியும் ஈவினிங் ஒடியாரணும், போனால் திடு திடுன்னு ஒடியாரணும்.
வேணுமே இந்த கமலஹாசன் அவை சண்முகில் வாண்டு மாதிரி வேலை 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 மேலே வேலை அப்படிங்கிற மாதிரிங்க நண்பர்களே.
நிற்கிறக்கே நேரம் இல்லை.
எனக்கு தூங்கி முழிச்சு பொழுது உழுகு வரையில ஓய்வு இல்லாமல் தான் இருக்குங்க வேலை.
எப்படின்னு என்ன என்ன சொல்கிறது அப்புறம்?
நான் பிறந்த சாதகம் அப்படிங்களா என்னன்னு தெரியல. இதுவார் கம்பி வேலிக்குள்ள பூந்துதே, கம்பி வேலி ஓட்டை பண்ணிட்டு இருக்குது. இதை வெட்டி விடணும் முதல்ல. இது இது வெட்டலாம் வெட்டலான்னு நினைக்கிறது ஞாபகமே இல்லை, வெட்டி விட்டுறேன்.
வெட்டியை விட்டுரு. ஆமாம், இந்த நெல்லிக்காய் சாப்பிடவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே பல்லு கூசுது. ஐயோ கண் இங்கே இறங்கி வாங்க. பாகக்காய் பாருங்க, தன்னை பேல முளைச்சு இங்க பாருங்க. முன்னாடியெல்லாம் அது அந்த மாதிரி இருந்தால் தண்டை அறுத்து அறுத்து விட்டுருவீரா, பிளேடு அறுத்து புழு இருக்குன்னு.
ஆமா, அது புழு கூடுன்னு சொல்லி அது முரணை வாஞ்சிருக்குது, அது புழு இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு பிச்சு பிச்சு விட்டுருவோம். இப்போ ஒன்னையுமே கண்டுக்கிறது இல்லை, எப்படியோ ஆயிட்டு போச்சு அது.
இங்கே பாருங்க சுண்டைக்காய், ச்சே ஃபேவரட். தன்னை பேல முளைச்சதா நீ வச்சியா?
தன்னை பேல முளைச்சது அது தென்னை மரத்துக்குழியில இது எல்லாம் எங்கேயோ விதைய உளுந்து பரவி இருக்குது.
இறங்கி வா. இது அவங்க ஆயா கத்திரிக்காய் செடின்னு நினச்சிருச்சு. கத்திரிக்காயா அது மாதிரியே இருக்குதுல்ல, வித்தியாசமே இல்லாமல். வாங்க, சரி வா, இறங்கி வா, இறங்கி வா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வேலையெல்லாம் ஒவ்வொரு வேலையை முடிச்சுட்டு அப்புறம் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஒரு புளிமிச்சக்கீரை பாருங்கள், புளிச்சக்கீரை அன்னைக்கு ஒரு டைம் கடைஞ்சாலும் சரி நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் கடையவே இல்லை. பாருங்க பாத்திரம் பாதி விலைக்கு அங்கே கமுத்தி இருக்குது திண்ணையில், இன்னும் மீதி வந்து கழுவணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பாத்திரமெல்லாம் கழுவிட்டு துணியெல்லாம் ஊற வச்சுட்டு அப்புறமா நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வாழைப்பூ பொரியல், நம்ம வீட்லேயே பறித்த வாழைப்பூ பொரியல் எல்லோருமே வந்து சாப்பிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கும் டிஃபன் பாக்ஸுக்கு போட்டாச்சு, சுகாஸ் குட்டியும் போட்டு போயிட்டாங்க. இப்போ நானும் ஆராதனா குட்டியும் தான் சாப்பிட்ணும், அதனால் அளவாக இருக்குது. அப்புறமா மிளகு பூண்டெல்லாம் அதிகமாக தட்டி போட்டு வச்சுருக்கேன் ரசம். பாருங்க, ரசம் அப்படிங்கிறதுக்கு ரசம் அப்படிங்கிற வாய் கொளறுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, தக்காளியெல்லாம் நிறையா போட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கியாச்சு. இது வந்து ஆராதனா குட்டிக்காகவே வச்சேன். ஏன்னா அவங்க வந்து பொரியலெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஃபீவர் வந்ததுலேருந்து எதுவுமே சாப்பிட்றதில்ல, கஞ்சி கூழ் தான் குடிச்சிட்ருக்காங்க. அதனால் சரி கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பாடு பிசைஞ்சு கொடுக்கலாம். நேற்று இட்லி கொடுத்ததே சாப்பிடல, அதனால் ரசம் ஊற்றி இப்போ கொடுக்க போகிறேன். இதுதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நான் வந்து சாப்பிட்டு வந்தேன். ஆராதனா குட்டிக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. ரசம் ஊற்றி கொஞ்சமாக லைட்டாக ஊட்டி விட்டேன். இன்றைக்கி தான் வந்து 2 நாள் கழித்து இன்றைக்கி தான் சாப்பாடே வாயில் வச்சுருக்காங்க. அது இவ்வளோ தான் சாப்பிட்டாங்க. சாப்பாடு ஊட்டி விட்டுட்டேன். இப்போயே டைம் பார்த்தீங்கன்னா 9:30 ஆயிடுச்சா. பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு 9:30 ஆயிடுச்சு. நீ போய் நான் மாடை பிடிச்சிட்டு வரணும் ஃபஸ்ட்டு. ஏரியில் கட்டியிருக்காங்க, பிடிச்சிட்டு வந்துட்டு தண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு அந்த மசால் பில்லெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா போய் ஆட்டை பிடிச்சிட்டு வந்து தண்ணி வச்சு தீன் போடும்போது கரெக்டாக 11 மணி 10:30 ஆகிடும் ஒன்றா பிடிச்சிட்டு வர்றதுக்கே.
நடந்து போகிற டைமே ஆயிடும் வெயிலில். போயிட்டு வந்துட்டு இன்னும் துணியெல்லாம் ஊற வச்சுருக்கேன், எப்போ துவைக்கிறதுன்னு தெரில. இப்படி நிற்கிறதுக்கே நேரமே இருக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ஒரே அலைச்சலாக தான் இருந்துச்சு. அங்கே இங்கேன்னு மாற்றி மாற்றி போயிட்டே தான் இருந்தேன். வீட்டில் இருக்கவே இல்லை. நேற்று ஒன்று தான் வீட்டில் இருந்தால் ஒரே தலைவலி, கோல்டு, எனக்கும் காய்ச்சல் வர மாதிரி இருக்குது. இன்றைக்கி நேற்று ஒரு வேலையை அதனால தான் செய்யலை, என்னால் முடியலை, படுத்துட்டேன். அதனால் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக வேலை இருக்குது. நிறைய பாத்திரம் இருந்துச்சு, நிறைய ட்ரெஸ் எல்லாம் சேர்ந்துருச்சு. அதனால் இன்றைக்கி எல்லாமே செய்யணும். நேற்று ஆராதனா குட்டிக்கு கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு, இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்ல. அதனால் டைமே இருக்கிறதில்ல. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டே இருக்கீங்க, காயத்ரி அக்காவை பற்றி பேசுனா நீங்கள் ஏன் சைலண்ட்டாக இருக்கீங்க, ஏன் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏன் போய் பார்க்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, அவங்க அங்கே அவங்க அண்ணனால் கஷ்டப்பட்டுருக்காங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. காயத்ரி போய் நீங்கள் சொல்லவே தேவையில்லை, எனக்கே டைம் இருந்தால் நானே போய் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுவேன். உங்களுக்கே தெரியும், நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு வந்து டைமே சுத்தமாக இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்னால் காயத்ரி போய் பார்க்கவே முடியாது. பார்க்க முடிஞ்சால் கண்டிப்பாக நான் போய் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். நான் ஃபோன் பேசினா நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இங்கே சந்தோஷமாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, என்னால் சமாளிக்க முடியாமல் சமாளிச்சுட்டு இருக்கிறது எனக்கு தான் தெரியும். நீங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறீங்க, போய் பாருங்கள், சண்டை போட்டிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, தப்பெல்லாம் நான் சொல்லவே இல்லை. நான் போய் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போட்டேன். 4 நாளைக்கு முன்னாடி கூட நான் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு இப்போ டைம் இல்லை, அதனால் போக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணல அப்படிங்கிறீங்க. ஒரு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணால் எல்லாத்துக்குமே வந்து பண்ணணும். நமக்கு வந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதனால் ஒரு சிலருக்கு பண்ணி ஒரு சிலருக்கு பண்ணலைன்னா தப்பாக நினைப்பாங்க. அதனால நான் எதுக்குமே பண்ணல, சைலண்ட்டாக அமைதியாக இருந்துட்டேன். அதனால தான் இப்போ சொல்கிறேன், போய் பார்க்க முடிஞ்சால் கண்டிப்பாக நான் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்று முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுகாஸ் குட்டிக்கு வந்து இன்றைக்கி ட்ராயிங் காம்படிஷன் ஹெட்டிங் என்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெமோக்ரஸி ஆஃப் இந்தியா அதுதான் கொடுத்துருந்தாங்க. அவங்க நல்லபடியாக ட்ராயிங் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ளஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சுகாஸ் குட்டிகிட்ட நான் சொல்லிவிட்டேன், ப்ரைஸ் கிடைக்குதோ இல்லையோ, நீ இவ்வளோ போல்டாக நீ போகிறதே பெரிய விஷயம், அதனால் உனக்கு மனசுக்கு திருப்தியாக எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு நீ ட்ராயிங் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும், நமக்கு ப்ரைஸ் எல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இந்த டைம் இல்லைனாலும் இன்னும் நீ வளர வளர இன்னும் நல்லா ட்ராயிங் பண்ணுவ அப்படின்னு சொல்லி சொல்லி நானும் ப்ளஸ் பண்ணி அனுப்பியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ப்ளஸ் பண்ணுங்கள். சுகாஸ் குட்டிக்கு வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எல்லா விஷயத்திலும் கூச்சப்பட்டாலும் இந்த மாதிரி போட்டிகளை கலந்துக்கிறதுல ரொம்பவுமே ஆர்வம். நாங்கள் தான் அந்த அளவுக்கு வந்து அவங்க ஆர்வத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எதுவும் பண்ணுறதில்லைன்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி வந்து 2-3 டிராயிங் வந்து பார்த்து சொன்னேன், யூடியூப்பில் தான் பார்த்து சொன்னேன். அவங்க ஒரு டிராயிங் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வரைஞ்சி பார்த்தாங்க. நைட்டு 10 மணி வரைக்கும் வரைஞ்சிட்டு இருந்தாங்க. நான் சரி உன்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக நீட்டாக வரைஞ்சிருமா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பியிருக்கேன். சரின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒன்றாவதுலேருந்து 7th standard வரைக்கும் சொல்லியிருப்பாங்க போல இருக்குது காமனாக. 6th 7th பசங்களாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வரைவாங்கல்ல, அதனால் நீங்கள் எப்படி வரைஞ்சாலும் பரவாயில்ல வரைஞ்சிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன். நீங்கள் எப்படி வரைய போகிறாங்கன்னு தெரில டிராயிங். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ போய் நான் ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு வர, வெயில் வேறு அதிகமாகிடுச்சு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து கமெண்டுக்கு ரிப்ளை பண்ணல, காயத்ரி அக்கா போய் பார்க்கலன்னு கோச்சுக்காதீங்க. நான் டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக போய் பார்க்குறேன். இப்போதைக்கு நல்லா தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்புறமா இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்ல மறந்துட்டேன். அந்த கமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, அதில் போய் நமக்காக எனக்காக சப்போர்ட் பண்ணி யாராவது பேசுனாங்கன்னா அவங்கள வந்து திட்டுறீங்க. அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, தயவு செஞ்சு செய்யாதீங்க. அவங்க வந்து என்னை பற்றி புரிஞ்சதுனால தெரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க சொல்கிறாங்க, அவங்கள திட்டாதீங்க. என்ன திட்டினீங்கன்னா பரவாயில்ல, எனக்காக சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளவங்கள தயவு செஞ்சு திட்டாதீங்க, ஓகேங்களா? இன்னொன்று சொல்லிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணி நீங்கள் வந்து அடுத்தவங்ககிட்ட வந்து தேவையில்லாமல் திட்டு வாங்காதீங்க. நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் உங்களை வந்து அவங்க திட்டுறது எனக்கு பிடிக்கல. அதனால் நீங்கள் கமெண்டில் வந்து ரிப்ளை பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் வந்துட்டு சுகாஸ் குட்டி எப்படி வரைஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Okay, bye friends.